என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்ஜி ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது அந்த ராசிநாதனை பொறுத்துத்தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்துத்தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும் இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் இப்படி குழந்த பிறப்பு வந்து கிடைக்கும் சீக்கிரமே சில பேருக்கு குழந்த பிறந்துடும் சில பேருக்கு லேட்டாக பிறக்கும் வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி அதனால தான் நம்ம சொல்லுவோம் பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம் அவனுக்கு அந்த ராசி இல்லை அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய வகிக்கிறது என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்கள் ஆகப்பட்ட திருமணமாகட்டும் குழந்த பிறப்பாகட்டும் அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது சோ நாம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம் என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம் எந்த நம்பர்ல தொடங்கலாம் அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம் இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னாலே போதும் நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் தட் ஃபாலோ பண்ணால் போகிறோம் மேசராசி காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க இப்படி சாப்பிடுங்க இந்த தவிருங்க ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் போகிறோம் ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம் அவ்வகை சிம்ம ராசிக்காரர்களுக்கான ராசி பலன் குணபலன் அதெல்லாம் சொல்கிறோம் சிம்ம எப்படி இருக்கும் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களை ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஜென்ரலாகவே சிம்ம ராசிரா சரத்குமார் நடித்த படம் சார் உலகத்திலே ஒரு காட்டிலே ஒரு யானை இருக்கிறது மிகுந்த பலசாலியாக இருக்கிறது அதே போலவே ஒரு ஒட்டகச்சிவிங்க மிக உயரமாக இருக்கிறது ஒரு புலி மிகவும் வேகமாக இருக்கிறது ஆனால் நாம் சிங்கத்தை தான் ராஜாவாக சொல்லுகிறோம் காரணம் என்னவென்றால் அந்த லீடர்ஷிப் சிம்மராசிக்காரங்களாக ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸில் ஏறி உட்கார வச்சிங்கன்னா அந்த பஸ்ஸு போய் திரும்பி வர்ற வரைக்கும் தூங்கவே மாட்டான் ரெண்டு நாள் அந்த டிரைவருக்கே இவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க ரெண்டு நேராக போனால் புலி வரும் அந்த இடத்துல போனீங்கன்னா ஒரு பாட்டி கடை கடை வச்சுருக்கோம் எல்லா கதையும் சொல்லுவாங்க ஐயோ நான் டிரைவர் யா எனக்கே தெரியுமியா மாட்டான் நான் சொல்கிறதா நீ கேட்கணும் கடைசியாக பார்த்தா அது ஒரு முட்டுச்சந்தில் போய் நிற்கும் அது வேறு விஷயம் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களால் அந்த பஸ்ஸை தான் லீட் பண்ணி கொண்டு போகணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க அந்த லீடர்ஷிப் இதெல்லாம் இவங்களோட இன்புல்டு குணம் ஸோ சூரியன் மாதிரி எங்கே கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளை இன்னொரு வீடாக இருந்தால் நான் தான் இன்னொன்று அப்படிங்கிறதுல இவங்க உறுதியாக இருப்பாங்க சிம்மராசிக்க நான் அப்படிங்கிற எண்ணம் அரசியல் இவங்களுக்கு இன்புல்டாகவே வரும் என்ன என்ன குளோ துங்கு போய் விட்டு விட்டான்னு பண்ணான் அப்படின்னு தூக்கிட்டு போய் வாயிலை போட்டு மீதியவனை அப்படிங்கிற மாதிரி இவரை புகழ்ந்துக்கிட்டே இருக்கணும் அண்ணன் அண்ணனின் விழுதுகள் இப்படியாக அண்ணன் இப்பொழுது நடந்து வருகிற ஆர் இதே மாதிரி இந்த பில்டப்லயே தான் இருப்பாங்க அவங்க சோ இப்போ மூன்று பத்துக்குடையவன் சுக்கரன் இவர்களுக்கு சுக்கரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் தான் வரும் மீடியா சினிமா போன்ற தொழில்கள்லாம் வரும் இப்படி இருந்துனா இப்படி ஆயிட்டேன் ஏதோ ஒரு ரோல் இவங்களை பொறுத்தவரைக்கும் இவங்களுக்கு எது மீடியாவில இவங்க மேலே கேமரா வெளிச்சம் பட்டுக்கிட்டே இருக்கணும் கேமரா வெளிச்சம் இல்லாமல் இவங்களால வாழவே முடியாது சிம்ம ராசியா இருந்தாலும் சரி சிம்ம லக்னமாக இருந்தால் சரி இவங்களுக்கு தான் நடக்கும் ரெண்டு குடையவன் புதன் என்பதால் இவர்களை பேச்சே இவங்களுக்கு பெரிய பலம் சும்மா நல்லா வாழப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படிங்கிற சாரி சாரி உங்களை கிண்டல் பண்ணல நீங்கள் சும்மாவே அங்கேயே பாரு சுபாஷ் சந்திர போஸ் யாருன்னு ஆரம்பித்தேன் எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சும்மாவே பேசிட்டே இருப்பீங்க இந்த ரெண்டு குடையவன் புதன் என்பதால் ஒன்றுமே இல்லாததை ஒரு கன்டென்ட் ஆக்கி அது ஒரு ப்ராடக்ட் ஆக்கி அதை சேல் பண்ணி அவனை வித்துட்டு வந்துடுவீங்க சார் அவனும் அதை வாங்கிட்டு போயிடுவான் அதான் அதில் ஆச்சரியமே எங்கேயா இனிமேல் தான் செய்யணும் செய்கிறதுக்கு முன்னாடி வித்துட்டேன் நீ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கொடையவன் புதன் என்பதால் இந்த போன்ற சக்திகள் எல்லாம் உங்களுக்கு உண்டு அதே மாதிரி ஐந்து குடையவன் குரு என்பதால் உங்களுக்கு வந்து குருவே ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருப்பதால் நிறைய தங்கம் செய்கிறோம் சிம்மராசிக்காரர்களுக்கு தங்கம் அதே மாதிரி வந்து நிறைய உணவுப் பொருட்கள் விதவிதமான உணவுப் பொருளை சாப்பிட்றது போன்ற நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும் குருவினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே இருக்கும் அதே மாதிரி ஆறு எழுக்குடையவன் சனி என்பதால் எழுக்குடையவன் சனி இல்லை சத்தியமாக லவ் மேரேஜ் தான் சவ லவ் மேரேஜ் தான் உங்களுக்கு நடக்கும் அதுவும் புரட்சி திருமணம் அதுவும் எப்படி திருமணம் சாதி மறுப்பு திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் இல்லை உங்கள் காதல் கதையெல்லாம் எடுத்திங்கன்னா ஒரே சேஸிங்கு ரேசிங்கு எல்லாம் உங்களுக்கு இருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன் நீங்கள் ஒரு பெருமைக்குனே வண்டி ஓட்டுற ஒரு ஆள் நீங்கள் வந்து அதை கூட நீங்கள் வந்து பதில் இந்த காலில் உட்கார வச்சு தான் தூக்கிட்டு வந்தேன் அப்படிம்பீங்க இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கெத்து வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு கெத்து தான் இந்த கெத்தை புரிஞ்சிட்டே அவங்களால வாழ முடியாது கூடவன் செவ்வாய் பாதகாதிபதி அப்போ என்ன ஆகும்னா லேண்டு வாங்கும்போது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா வாங்கணும் உங்களுக்கு டபுள் டாக்குமெண்ட் போடுறது ஏமாத்துறது சீட்டிங் பண்றது பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் சொந்த வீட்டில் இருக்க மாட்டீங்க அந்த வீடு பார்த்தீங்கன்னா நீங்க வீடு வாங்கி வச்சிருப்பீங்க பெரும்பாலும் வாடகை வீட்டுக்காரங்க தான் வாடகைகள் தான் இருப்பாங்க நீங்க என்னமோ நீங்க தனியாக ஒரு இடத்துல வாடகையில் இருப்பீங்க உங்க வீடு உங்களுடைய இருக்காது அது மாதிரி இருக்கும் அதே மாதிரி ஒன்பது நாலு ஒன்பது கூடவன் பாதகாதிபதி அப்பா அம்மா ரெண்டு பேர் விட்டு பிரிஞ்சிருக்கிற ஒரு வாழ்க்கை ஹாஸ்டலில் படி அதே மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட வெளிநாட்டில் போய் இருக்கிறது எப்பயுமே அப்பா அம்மாவை பிரிஞ்சே வாழ்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அதே மாதிரி இந்த செவ்வா பகவான் வந்துருக்குன்னா ரத்தத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்று ஜாண்டிஸ் மாதிரி வர்றது அல்லது வந்து இந்த மாதிரி அனிமிக் மாதிரி வர்றது ரத்தத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு விஷம் ரத்தத்தில் கலந்துக்கிட்டே இருக்கும் அந்த ரத்தத்தை சீர்படுத்தக்கூடிய விஷயங்கள் நல்லா நிறைய சாப்பிடணும் ஹீமோகுளோபின் நிறையா சுரக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு யார் வந்து பதினொன்று கூடவன்னா தாய்மாமன் புதன் ஸோ புதன் பதினொன்று குடையவன்பா தாய்மாமனுடைய ஒரு ஆதரவு உங்களுக்கு எப்பயுமே இருக்கும் தாய்மாமனோட சப்போர்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு அம்மாவோடய தம்பி அவரோட சப்போர்ட்லாம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் எப்பயுமே டான் தான் உங்களுக்கு ராசியான நம்பர் வந்து ஒன்று ராசியே இல்லாத நம்பர் எட்டு அது பக்கத்துலேயே போயிடாதீங்க அதே மாதிரி ராசியான நம்பர் வந்து அஞ்சு அதே மாதிரி மூன்று இதெல்லாம் உங்களுக்கு ராசி எதையுமே செவ்வாய்கிழமைகளில் செய்யாதீங்க சிம்ம ராசிக்காரர்கள் எதை பண்ணாலும் நீங்கள் புதன்கிழமைகளில் பண்ணுங்கள் நம்பர் அஞ்சில் பண்ணுங்கள் சிறப்புடன் இருப்பீர்கள் வியாழக்கிழமையில் பண்ணுங்கள் அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணை மேற்கு திசையிலிருந்து வரக்கூடியவங்களாக இருப்பார்கள் சனி போல புரட்சிகரமான பெண்களாக அவங்களுக்கு அவங்க இருப்பாங்க பெரும்பாலும் வந்து எதையுமே நேர்மறையாக திங்க் பண்ணுற ஒரு ஆளாக இருப்பாங்க ச மற்ற வெற்றி நம்பிக்கைகள்லாம் நம்பாத ஒரு ஆளாக இருப்பாங்க உங்களுக்கு ஈக்குவல் டஃப் கொடுப்பாங்க அவங்க ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இதுதான் அவர்கள் வாழ்க்கை நடக்கக்கூடிய பலன்கள் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கணும் குருஜி கீழே போய்ட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள் உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயாவிற்கு உங்களுக்கான தேவைகள் நிறைவேற்றபடியான பூஜைகளும் யாகங்களும் அதில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்